வணக்கம். நீங்கள் பார்க்குறது ஒரு குகை. இந்த குகைக்குள்ளே எத்தனை ஒரு மாடி அளவுக்கு அந்த நூற்றாண்டுலேயே பக்காவாக ரெடி பண்ணி இந்த குகைக்குள்ளே நாங்களாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சித்தர்கள் முனிவர்கள் எல்லோரும் இருந்திருப்பாங்க பாருங்க. அப்போ உள்ளதெல்லாம் சிமெண்டெல்லாம் பாருங்கள், முட்டையில் கரைச்சி ரெடி பண்ணி வாழ்ந்திருக்காங்க. இதுதான் படிக்கட்டும் போட்டு ஆலமரம். இதுதான் வாசல். இது என்னையா போட்டிருக்காங்க? இந்த சித்தரா? சித்தர்கள் வாழ்றது தான் போட்டிருக்காங்க. ரொம்ப செங்குத்தான பாதை. இந்த குகையை பாருங்கள். இதான் உள்ளார போகிற குகை. பாறையில் பாருங்கள், எவ்வளோ பெரிய இடத்துல இந்த குகை வந்து இதுக்குள்ளார இருக்குது.